ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சோமாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு கப் வந்து மாவு எடுத்திருக்கேன், மைதா மாவு. அது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட். அதாவது நம்ம எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கணும், அப்போ டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இதில் வந்து நான் கால் கப்புக்கு நெய் ஆட் பண்ணி இந்த மாவோட எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடணும். நல்லா இதை கையில் பிடிச்சி அழுத்தமாக பிடிக்கும்போது அந்த மாவு நம்மளுக்கு நின்று உதிர்ற மாதிரி பிசைஞ்சிக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, நான் நார்மல் வாட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து அதை ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இந்த பக்கம் நான் கடாயில் வந்து நெய் ஊற்றிக்கிறேன், கால் கப் நெய். இதில் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கப் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். தேங்காய் பூரணம் தான் நான் வைக்க போகிறேன். தேங்காய் துருவினதை அதில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அது கூட ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். அதோட நான் ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, பொட்டுக்கடலையை வந்து நான் நல்லா வறுத்து அதை வந்து கிரைண்ட் பண்ணி வச்சு அதுவும் ஒரு கால் கப் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து தனியாக ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி மூடி வச்சுருக்கோம்ல, அந்த அதில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம எப்படி பூரிக்கு நம்ம இது பண்ணுவோமோ அதே மாதிரி நான் திரட்டுறேன். சின்ன சின்ன ரோலாக நான் பண்ணிவிட்டு அது உள்ளே இந்த பூரணத்தை வச்சு கையிலே நான் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு நான் வந்து அந்த அச்சுலாம் நான் எதுவும் பண்ணலை, கையிலே யூஸ் பண்ணிக்கலாம். கையிலே யூஸ் பண்ணாலும் நம்ம பர்ஃபெக்டாக அதே மாதிரி செய்ய முடியும். இப்போது கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா கொதித்ததும் நான் ஆல்ரெடி உள்ளே ரோல் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை ஒன்று ஒன்றா எடுத்து அதில் போட்டு நம்ம எடுத்தோன்னா சூப்பரான சோமாஸ் ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், எனக்கு ரொம்ப நல்லா வந்தது, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.